ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியாக ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியான பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் தான் எடுத்து வைக்கணும். இந்த தேங்காயில் வந்து ரெண்டு கப் போல் தண்ணி ஊற்றினா போதும், சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு இன்னும் ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு நம்ம இதே மாதிரி வடிகட்டிடலாம். ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து ரெடியாக இருக்குது. இது இருக்கட்டும். நான் ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். ராகியை ஒரு மூணு தடவை நல்லா கழுவிட்டு இதை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம அரைக்கணும். ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இதை அரைச்சிட்டு ஒரு நான்ஸ்டிக் கடாயில் இதை வடிகட்டிடணும். இதில் ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து நம்ம அரைக்கணும். நான் சின்ன ஸ்டீல் கப்பில் தான் எல்லா பொருளும் கரெக்டாக அளந்திருக்கேன். இப்போ ஒரு நாலு கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இருக்கட்டும். இப்போ வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும். இதில் எந்த ஒரு பாகுபதமும் வர வேண்டாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ராகி பால் வந்து இதை நல்லா வேக வைக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா ராகி பால் வந்து இதுலேயே நல்லா வெந்து வரும். இப்போ ராகி பால் நல்லா வெந்து வந்ததும் இதில் நம்ம எடுத்து வச்ச நல்லா கெட்டியான தேங்காய் பாலை வந்து நம்ம சேர்த்துடணும். தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு நல்லா அல்வா பதத்தில் நல்லா சுருண்டு வரும். இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். இப்போ இதில் நம்ம கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துடணும். வெல்லத்தை சேர்த்து விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகும் இது நல்லா கடாயில் ஒட்டாமல் திரண்டு வர்றதுக்கு. இதில் உங்களுக்கு வாசனைக்கு ஏலக்காய் பொடி வேணாலும் சேர்க்கலாம். நான் ஏலக்காய் பொடி எதுவும் சேர்க்கலை. இப்போ இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம், அதனால். இப்போ நெய் சேர்த்துட்டு விடாமல் கலந்துட்டோம்னா கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரும். இப்போ இதுதான் சரியான பதம். தேங்காய் பாலில் உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஒரு நெய் தடவி வச்ச ஸ்டீல் பாக்ஸில் கொட்டி செட் பண்ணிடலாம். இதை ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் இதை கட் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் கத்தி வச்சு கட் பண்ணிங்கன்னா நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் ராகி அல்வா வந்து ரெடி ஆகிட்டு.
நம்ம தேங்காய் பால் ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ராகி தேங்காய் பால் அல்வா கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி ராகி வச்சு ரொம்பவே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். எண்ணெய் இல்லாத, வெள்ளை சர்க்கரை இல்லாத நல்ல ஒரு ஹெல்த்தியான ராகி அல்வா ரெசிபி. இது ஒரு வாரம் வரைக்கும் நம்ம பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு கையில் ஒட்டாமல் சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கும், கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. நமக்கு ஜெல்லி மாதிரி சூப்பராக வந்திருக்கு.